கொடுத்தது உண்மையான அன்பாக இருந்தால் பறந்து போனாலும் திரும்ப கிடைக்கும் அப்படின்ட்டு ஒன்று படித்தேன். உண்மைதாங்க. இப்போ வரும்போது அங்கே பாருங்கள், சாவி கொத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு வந்தேன். இது டாம் பண்ணி நல்லாயிருக்கும். பைக்கில் வரும்போது டக்குன்னு பறந்துட்டு ஒரு கடை மேலே கூரைக்கு மேலே உள்ள எலக்ட்ரிக் கம்பத்தில் போய் உட்காந்துருச்சு. அதோட பேரை சொல்லி கிவின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். உடனே திருப்பி பறந்து கைக்கு வந்துடுச்சு. அதோட கடைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிவி கிவி வா, இங்கே வா கிவி கிவி. என்ன விளையாட்டுலேயே இருக்கிறீங்களா? ரொம்ப ஹைட்டில் போகாமல் ரெக்கையை லேசாக தான் ஓரத்தில் கட் பண்ணேன். இருந்தாலும் கூரைக்கு மேலே போயிடுச்சு. அந்த எலக்ட்ரிக் கம்பத்தில் உள்ள ஒரு கம்பியில் போய் உட்காந்துருச்சு. கூப்பிட்டோன்னே வந்துருச்சு. பேர் கிவி. கிவி சாப்பிட்றியா? கிவி சாப்பிட்றியா? கிவி சாப்பிட்றியா? பசிக்குதா? நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் பழக்கிறதுக்காக வெளியே கூட்டிகிட்டு வந்தேன்.